ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல ரெண்டு சூப்பரான கம்பீரமான மாசான இந்தியாவோட மோஸ்ட் செல்லிங் கார் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டுமே மஹிந்திராவில் பொலேரோ தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த சைடு பார்க்குற பொலேரோ எஸ்எல்எக்ஸ் வேரியன்ட், ஃப்ரண்ட் பம்பர்லாம் போட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். வண்டி நம்பரையும் பாருங்களேன், பன்னெண்டு பன்னெண்டு, நல்ல ஃபேன்சி நம்பரோட கலர் அட்டகாசமான கலரா. அதே மாதிரி தமிழ்நாட்டில் யாரும் தர முடியாத விலைக்கு வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கு ஒரு அட்டகாசமான விலைங்க, வெறும் நாலே லட்ச ரூபா. வெறும் நாலே லட்ச ரூபான்னு சொல்றாங்க. அந்த ரேட்ல நிக்க போறதில்ல. நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட் பேசி எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸும் ஆல் ஓவர் தமிழ்நாடு அவைலபிளா இருக்கு. அடுத்து பாக்குற வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், எம்காக் இன்ஜினோட ஒரு Z L X variant, power plus variant பொலேரோவில். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. ஃபேர்லைட் கலர் நிறைய பேர் கேட்பீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. A C, power steering, power windows, voice mail assistance எல்லாமே இந்த வரக்கூடிய இந்த பொலேரோ பவர் பிளஸ்க்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா, மஹிந்திரா பொலேரோ நிறைய பேர் கேட்ட வண்டி. இந்த வண்டிக்கு கேட்கிற விலை ஆறு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் கேட்கறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். வண்டி பார்க்கக்கூடிய லொகேஷன் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூம், தென்காசி மாவட்டம் மகிழ்வண்ணநாதபுரம். நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. இன்னைக்கான அப்டேட்ல நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்ட ரெனால்ட் குவிட் தான் பார்க்க போறோம். ஆர்எக்ஸ்டி வேரியன்ட், ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி இருக்கு, ஒரு மேனுவல் வண்டி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலோட டீடைல் பார்த்துலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸோட நாலு டயருமே, ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே எழுபது டு எண்பது இருக்கும். பேக் ரெண்டு ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேல வந்திருக்கும். A C, power steering, power windows இருக்கு. டச் ஸ்கிரீன் செட் வந்துடும். முக்கியமா ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட வருதுங்க. வீட்டில் இருக்க பெரியவங்களா இருக்கட்டும், இல்ல லேடிஸா இருக்கட்டும், ஹேண்டில் பண்றதுக்கு ஒரு சூப்பரான வண்டி. எஸ்ஆர்எஸ் ஏர் பேக் வந்துருது. எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டச் செட்லாம் வந்து வந்துருது. கியர் நாப்ப பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஏசியை உருட்டுற மாதிரி நீங்க உருட்டிக்கலாங்க. இந்த வண்டிக்கான விலை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க. அடுத்து நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருபது நம்பருமே நல்லா அடுத்தடுத்த ஃபேன்சி நம்பரோட ஐம்பத்தெட்டு இருபத்தெட்டு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸோட இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. டச் செட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் வந்து டிரைவன் ஆயிருக்கு. இந்த குவிட்டுக்கு அவங்க கேட்கிற விலை பாத்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. ஸோ வண்டி மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டி பார்க்கக்கூடிய லொகேஷன் திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரத்துல நம்ம ஜெயமாருதி ஆட்டோக்கான ஷோரூம் தான் பார்க்கணும். நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. ஹேட்ச்பேக்ல எனக்கு சூப்பரான வண்டி இருந்தா சொல்லுங்கன்னு கேட்கறவங்களுக்கு மாருதி பிராண்ட்ல ஒரு வண்டி இருக்கு, ஹியூண்டாய் பிராண்ட்ல ஒரு வண்டி இருக்கு. ரெண்டு வண்டியில இருக்கக்கூடிய ஹைலைட் பாத்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக் வண்டி. இந்த வண்டி பாத்தீங்கன்னா எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்டோட இருக்கு, லோக்கல் நம்பரோட இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வண்டியை பத்தி பாத்துடலாம். மாருதி சுசுகி செலிரியோல விஎக்ஸ்ஐ வேரியன்ட், ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட இருக்கு இருக்குது. அண்ட் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களா இருக்கட்டும், லேடிஸா இருக்கட்டும், யாருனாலும் ஹேண்டில் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். கியரை போட்டு அடிக்கடி மாத்திக்கிட்டு என்னங்க, வண்டி எடுத்தோமா பைக் மாதிரி ஓட்டணுமா, அந்த வண்டியை எடுத்துருங்க. ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸோட எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் கென்வுட்ல வந்து போட்டுக்கிறாங்க. தொண்ணூத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க மேக்ஸிமம் ஓரளவு சர்வீஸ் இருக்கக்கூடிய வண்டி தான் எடுப்பாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் மட்டும். ஃபைனான்ஸும் ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து பார்க்குற வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இது ஒரு ப்ளூ டிரைவ் அப்படிங்கிற ஆப்ஷனோட வந்து வந்துருது. ஸ்கை ப்ளூ கலர்ல வண்டி இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. கம்பெனி என்டாஸ்மெண்ட் இந்த இருக்கு பாருங்க, கம்பெனி என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு. உள்ள இன்டீரியர்ல பாருங்க, A C power steering power windows வந்து வந்துருது. இந்த வண்டிக்கும் மார்க்கெட்ல கம்மி பிரைஸ்க்கு, ஏன்னா ஐ டென்னா மைலேஜ் கிடைக்காதுமாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்பிஜி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கனால நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கான விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும். இன்னைக்கு மார்க்கெட்ல மூணு லட்ச ரூபாய்க்குள்ள உங்களுக்கு வண்டி தேவைப்படுது அப்படின்னா நீங்க எந்த வண்டியை வேணா சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஹெச்பேக் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கனெக்ட் வந்து டேரக்டா வந்துருங்க. நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. டீசல் கார் ஹைலைட்டான விலைக்கு இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு டிமாண்ட் பிரைஸுக்கு அப்படின்னு சொல்லலாம். வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா உங்க கையில இருந்தா இந்த செவர்லெட் பீட், அதுவும் எப்படி அட்டகாசமா இருக்கா, சன்ரூப்போட இருக்கு வண்டி. அப்படி ரோட்ல போனாலே கண்டிப்பா கம்பீரமா இருக்கும். பசங்களுக்குலாம் பிடிக்கிற மாதிரியான வண்டின்னு சொல்லலாம். நீங்க யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. ஏன்னா பெட்ரோல் வண்டினா பிக்கப் இருக்கும், ஆனா எனக்கு மைலேஜ் கம்மியா கிடைக்கும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு மைலேஜும் பிக்கப்பும் வேணும்னா இந்த பீட்டை வந்து எடுத்துருங்க. ரெண்டே ஓனர், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், அட்டகாசமான விலை, யாருமே தர முடியாத விலை. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோஸோட வித் சன்ரூப்போட இருக்கு. இந்த வண்டிக்கு விலை பாத்தீங்க அப்படின்னா அதுவும் பிளாக், ஒரு பிளாக் கழுகு மாதிரி நிக்கிங்க வண்டி. இந்த வண்டிக்கான விலை வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நேரில் வந்தா கம்மி பண்ணி கொடுக்க ரெடியா இருக்காங்க. அடுத்து பாக்குறது வால்சோன் ஜெட்டால ஹைலைன் இருக்கிறதுலே top end model, alloy wheel A B S air பேக்கோட, அதுவும் ஆறு ஏர் பேக்கோட வந்துருது. இந்த வண்டியோட ப்ரைஸை ரொம்ப கம்மியா அன்னைக்கு மார்க்கெட்ல யாரும் சொல்லாத ஒரு அதிரடி விலைக்கு அப்படின்னு இருக்காப்ல. அப்படி என்ன ப்ரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டே கால் லட்சம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உங்களுக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டே கையில தந்துருவாங்க. வண்டி எப்படி நிக்கி கம்பீரமா நிக்கா, நல்ல பாடி குவாலிட்டில இருந்து மைலேஜ்ல இருந்து எல்லாமே நல்லா கிடைக்கிற வண்டி. நேர்ல வந்தா இந்த ரேட்டே கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்தா இந்த ரெண்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், கால் பண்ணிட்டு நேர்ல விசிட் பண்ணி செக் பண்ணி தாராளமா எடுத்துக்கோ. ஃபேமிலி கொஞ்சம் பெரிய ஃபேமிலி ஆயிடுச்சுப்பா, எனக்கு செவன் சீட்டர் மாதிரி வண்டி வேணும்னா இன்னைக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு வண்டி எடுத்துட்டு வந்தாச்சு. ஒரு ஈகோ ஒன்று அவைலபிளா இருக்கு, இந்த பக்கம் டட்சன் கோ பிளஸ், ரெண்டுமே செவன் சீட்டர் தான் பார்க்க போறோம். பட்ஜெட் கம்மியா, எப்படி பட்ஜெட் கம்மியா அந்த வண்டியோட டீடைல் பார்த்துலாம். டட்சன்ல கோ பிளஸ் ஃப்ரண்ட் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புது டயர் போட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோஸோட. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, தேர்ட் ரோல குழந்தைங்க எல்லாருமே வந்து உட்காந்து ஜாலியா ட்ரிப் போறதுக்கு சூப்பரா இருக்கும். அண்ட் சைட்ல ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் பாருங்க, அதுலயே பின்னாடியே வந்து அட்டாச்சா கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டீரியர் அவ்வளோ நீட்டா கிளீனா இருக்கு வண்டியில.
வண்டியை வந்து பார்க்கும்போது அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஃபீல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற விலை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டே ஓனர், விலை ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துறேன்ட்டாப்ல. லோனும் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துருவாப்ல. அடுத்து பார்க்குற வண்டி மல்டி பர்பஸ் வண்டி, மாருதி சுசுகி ஈக்கோல ஒரு ஃபைவ் சீட்ரு, உங்களுக்கு செவன் சீட்ரு மாதிரி பின்னாடி சீட் சீட்டிங் எல்லாமே போட்டாச்சு. நாலு டயருமே ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலேயே வந்திருக்கும். பின்னாடி பாருங்க, அதாங்க ஹைலைட்டு. உங்களுக்கு பேபி சீட் போட்டாச்சு. இதுலயுமே ஒரு ஏழு பேர் எட்டு பேர் தாராளமா உட்காந்து போகக்கூடிய ஒரு கம்மி பட்ஜெட் வண்டின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாத்துருங்க. ஏ உள்ள இன்டீரியர்லாம் நல்லாவே வந்திருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற விலை மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தா இந்த ரேட்டை உடச்சி பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் வந்து எடுத்துக்கலாம். லொகேஷன் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சூம் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு. உங்க கையில இருக்கக்கூடிய பட்ஜெட்டை பொறுத்து ஃபைனான்ஸும் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துருவாங்க. மிஸ் பண்ணாம கையில இருக்க அமௌண்ட் எடுத்துட்டு டேரக்டா வந்துருங்க. ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்ல ரெண்டு வண்டி, ஒன்னு இல்ல ரெண்டு வண்டி கொடுக்க போறோம். இந்த வண்டி வெறும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா இருந்தா இந்த வண்டி எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி நாலு மாடல் எம்பிஎஃப் இன்ஜினோட இந்த வண்டி அவைலபிளா வந்து வந்திருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. இருக்கிற கண்டிஷனுக்கு ஐம்பத்தொன்பதாயிரம் ரூபா சொல்றாங்க. அது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, நெகோஷியபிள் தான். இன்னைக்கு மார்க்கெட்ல ஓட்டி பழகிறதுக்கு நம்ம ஒரு வண்டி எடுக்க போறோம்னா மேக்ஸிமம் எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா வைக்க வேண்டியிருக்கும். ஆனா எனக்கு பட்ஜெட் கம்மியாக தேடுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து சூட் ஆகும் சூட் ஆகும் செட் ஆகும். மிஸ் பண்ணிடாதீங்க. டயர் பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் ஆவரேஜா இருக்கு. அதை வச்சு கொஞ்சம் ரேட்டை இன்னும் கம்மி பண்ணி நீங்க வந்து பேசிக்கலாம். ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா மட்டும். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ. எனக்கு அப்டேட்டடாக கொஞ்சம் வண்டி வேணும்னா இது எல்எக்ஸ் வேரியண்ட், மாருதி எயிட் ஹண்ட்ரட் கொஞ்சம் அப்டேட்டடான வண்டி. எந்த நார்மல் விண்டோ நார்மல் ஸ்டீரிங் தான். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, ஒரே ஓனர், ஹைலைட்டே ஒரே ஓனர். மார்க்கெட்ல டிமாண்டான பிரைஸ். வெளியே ஒன்றரை லட்ச ரூபா சொல்லுவாங்க. ஆனால் சொல்ற பிரைஸே ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் மட்டும் தான். அதுக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டே கையில தந்துருவாங்க. நாலு டயர் நல்ல குட் கண்டிஷன்ல தான் இருக்கு. இந்த வண்டி எடுக்கிறா இருந்தாலும் இந்த வண்டியை பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச வண்டி எந்த வண்டியோ அந்த வண்டியை நீங்க வந்து எடுத்துக்கலாம். லோ பட்ஜெட்ல இன்னைக்கு மார்க்கெட்ல எங்கேயுமே இந்த அளவுக்கு பட்ஜெட் கம்மியா வந்து கிடைக்காது. நேர்ல வந்தா இதுலயே நெகோஷியபிள் ரேட் கட்டாயம் இருக்கு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு.
நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.